Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren, Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren.
ஹலோ, ஓகே ஓகே, சரி. அவர் இப்போ இங்கே இல்லை மேடம், எப்பயும் ஃபாரின்லேருந்து ஃபஸ்ட்டு வீக் தான் வருவார்.
அப்படியா? நான் அவர் அவசரமா பார்க்கணுமே.
நாளைக்கு வேணால் ஃபோன் பண்ணுங்க. வர்றதுன்னா ஃபேக்ஸ் பண்ணுவார். வந்தால் நம்ம ஹோட்டலில் தான் தங்குவார்.
இப்ப நான் அவரை காண்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது நம்பர் இருக்கா?
சாரி, அவர் பர்சனல் நம்பர் எதுவும் தரதில்லை. எப்படியும் நாளைக்கு வந்துடுவார். இங்கே தங்காட்டினாலும் வெளியில் வேறு எங்கே தங்கினாலும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. எதுக்கும் நீங்கள் நாளைக்கு ஃபோன் பண்ணுங்களேன்.
வாமா கண்மணி, பணம் கிடைச்சதா?
இல்ல மாமா.
1 லட்சம்னா சும்மாவா? யாருமா நம்பி கொடுப்பாங்க?
கொடுக்க நல்ல மனசுல ஆளு இருக்காரு மாமா. கிடைக்கலன்னு தான் சொன்னேன், கிடைக்காதுன்னு முடிவா சொல்லல. ஆனா கொஞ்சம் லேட் ஆகும் போல தோணுது.
பரவாயில்லம்மா, குருவி தலையில் பணங்க வச்ச மாதிரி நான் உனக்கு சுமையாயிட்டேன்.
மாமா, மறந்தும் கூட இனிமே நீங்க இப்படி ஒரு வார்த்தையை சொல்லாதீங்க. நான் என்னைக்குமே உங்களை சுமையாவே நினைக்கல.
நீ கொஞ்சம் நெஞ்ச கஷ்டமாக அனுபவிச்சிருக்க. வாழ்க்கையில் ரொம்ப போராடி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் முன்னுக்கு வர ஆரம்பிச்சிருக்க. இந்த நேரத்தில் என் சுயநிலைமை பெருசுன்னு உன்னை நான் கஷ்டப்படுத்த விரும்பலம்மா.
கண்மணி, இந்த கார்பரேட்டர் விஷயத்தை இதோட விட்டுடலாமா?
மாமா, நான் உங்ககிட்ட என்னோட கஷ்டத்தை பத்தியோ இல்ல என்னால முடியாதுன்னு சொல்லல. முயற்சி பண்றேன். முயற்சிக்கு முடிவும் கிடையாது, சரியான முயற்சிக்கு தோல்வியும் கிடையாது. அப்படி கிடைக்கலனா நாம தான் சரியா முயற்சி பண்ணலன்னு அர்த்தம். மாமா, பணம் நிச்சயமா கிடைக்கும், நாம ஜெயிப்போம்.
கண்மணி, உன் நம்பிக்கையை நான் ரொம்ப பாராட்டுறேம்மா. ஆனா
ஆனா என்ன, அனுமாருக்கு அவரோட பலம் தெரியாதுன்னு சொல்ற மாதிரி உங்க பலம் என்னன்னு உங்களுக்கே தெரியாது மாமா. நான் உங்களுக்கு ஒரு தூண்டுகோலா இருந்து உங்களை ஜெயிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன். மறுபடியும் உங்களையும் அத்தையையும் அதே பங்களாவில் உட்கார வச்சு அதுல அத்தையோட அரசாட்சி நடக்கிறத பாக்குற வரைக்கும் எனக்கு ஊன் உறக்கம் எதுவுமே கிடையாது.
இதுதான் உன் லட்சியமா?
லட்சியம் மட்டும் இல்ல மாமா, என்னோட வெறியே அதுதான்.
கண்மணி, நீ சொல்றதை கேட்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உன் ஆசைக்கு நான் என்னைக்கும் தடை போட மாட்டேன். முயற்சி பண்ணு. நானும் கடுமையாக உழைக்க தயாராக இருக்கேன். உழைப்பு என்னைக்கும் கைவிடாதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அம்மா, அம்மா, நீங்க, தாத்தா, அப்புறம் அப்பா எல்லாரும் பணத்துக்காக தானே கஷ்டப்படுறீங்க. இந்தாங்க, இதுல நிறைய பணம் இருக்கு, வச்சுக்கோங்க.
வெண்ணிலா,
அப்பா, கண்மணி போய் ரொம்ப நேரம் ஆச்சு. நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா?
அவளை எங்கே போய் பார்ப்ப? அவள் போகிற இடம் சொல்லவே இல்லையே.
பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணுறேன். தனியாக 3 தெரு நடந்து வரணும்.
கண்மணி வந்துட்டா போல இருக்கு.
வா கண்மணி, லேட்டானதும் நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். பஸ் ஸ்டாண்ட் நான் வரலான்னு தான் நினச்சேன், அதுக்குள்ளே நீயே வந்துட்ட.
லேட் ஆயிடுச்சுன்னு தான் நானே ஆட்டோல வந்துட்டேன்.
ஏம்மா போன காரியம் என்னாச்சு?
கிடைச்சிடுச்சு மாமா. இதுல 1,00,000 ரூபாய் இருக்கு.
கடனா வாங்கின பணம் கையில் வாங்கவே நடுங்குது.
நான் கடனா வாங்கினேன்னு ஏன் நினைக்கிறீங்க? நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம உங்க வேலையை ஆரம்பிங்க மாமா. இதுல நிச்சயமா நம்ம ஜெயிப்போம். கார் பார்த்து வச்சிருக்கீங்களா? உடனே கிடைக்குமா?
அது பெரிய விஷயம் இல்லைம்மா, விடிஞ்சதும் வாங்கிடலாம். கண்மணி, பணத்தை எப்படி ரெடி பண்ண?
அது எதுக்கு மாமா? நமக்கு தேவை பணம். கஷ்டமா தான் இருந்துச்சு, ஆனாலும் ரெடி பண்ணி தானே ஆகணும்.
1 லட்சம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை கண்மணி. அதை உன்னால் எப்படி ரெடி பண்ண முடிஞ்சது? யார் கொடுத்தா?
சமயம் கிடைக்கும் போது சொல்றேங்க. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு மாமா. நீங்க போற பாதையில போயிட்டே இருங்க. பணத்தை பத்தியெல்லாம் கவலைப்பட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்க ஜெயிக்கணும்னா கவனம் ரொம்ப முக்கியம். என்னங்க, நீங்க சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, நான் தூங்க போறேன்.
அப்பா, நம்ம எதிர்பார்த்ததை விட நல்ல வண்டியாக கிடச்சிச்சு இல்லைப்பா? என்னப்பா ஒரு மாதிரியா இருக்கீங்க?
கண்மணி புண்ணியத்தில் கார் வாங்கியாச்சு. அப்புறம் என்ன பண்ண போகிறோம்? கார்பரேட்டர் ரெடி பண்ணோம்னா தனியாக ஒரு ஒர்க் ஷாப் வேணும்.
ஒர்க் ஷாப் தானேப்பா, அது எங்கேயாவது பார்த்துக்கலாமே.
நோனோ, அதெல்லாம் முடியாது பாலா. எந்தவித இடைஞ்சலும் இல்லாத இருக்கிற ஒரு ஒர்க் ஷாப் இருந்தால் தான் நம்ம ஒர்க்கை சீக்கிரமாக முடிக்க முடியும். நான் கூட யோசித்தேன் பாலா, நானும் ஆரோக்கியசாமியை எந்த ஒர்க் ஷாப்லேருந்து எங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்தோமோ அது இப்போ சும்மா தான் கிடக்கு. பழைய ஓனர்ட்டேருந்து வாங்கினவர் கூட அதை இப்போ அப்படியே தான் போட்டு வச்சுருக்காரு. அந்த இடம் கிடைச்சா கூட நல்லா தான் இருக்கும். அதை கூட லீஸுக்கு ட்ரை பண்ணலாம்.
லீஸுக்குன்னா பெரிய அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குமே, வாடகைக்கு எடுத்தால் போதாதாப்பா?
டே, வாடகைன்னு கேட்டால் ஏதாவது ஒரு போர்ஷனை தாண்டா கொடுப்பாங்க. மற்றவங்க ஏதாவது வேலைன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுவாங்க. நாம் தயாரிக்க போகிற கார்பரேட்டரை பற்றி வெளியில் யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது. அதில் நாம் ஜெயிச்சதுக்கு அப்புறம்தான் விஷயமே வெளியில் வரணும். அது வரைக்கும் நானும் யாரையும் பார்க்க விரும்பலை.
எவ்வளோ செலவாகும்பா?
இடம், மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தாலும் எப்படியும் 2 லட்சம் ரூபா தேவைப்படும்.
2 லட்சம் ரூபாவா? பழையபடி நம்ம ஹோட்டலுக்கு போய் தான் ஆகணும். வேற வழியே இல்லை.
அந்த பணத்துக்கு தான் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாலா, இவ்வளவு நேரம் தூங்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்பா, கண்மணி இன்னும் காணோம். ரொம்ப பயமா இருக்கு. ஈவினிங்கே போனவ.
எங்கே போனாலும் சீக்கிரம் வந்துடுவா.
சாரி மாமா, லேட் ஆயிடுச்சு. ஃபோன் இல்லாதனால தகவல் சொல்ல முடியல.
எங்கம்மா போனேன்?
பணத்துக்காக தான் மாமா போனேன். போன இடத்துல லேட் ஆயிடுச்சு.
பணமா?
ஆமா, நீங்களும் மாமாவும் காலையில பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். இந்தாங்க மாமா பணம். இதுல 2 லட்சம் இருக்கு. ஷெட்டை பார்த்து உங்க வேலையை ஆரம்பிச்சிருங்க. என்ன மாமா தயங்குறீங்க? இறங்கிட்டோம், செஞ்சுதானே ஆகணும். இதை பிடிங்க. இந்த பணத்தை வச்சு ஒர்க் ஷாப்பை லீஸ்க்கு எடுங்க மாமா. உடனடியா வேலையை ஆரம்பிச்சிருங்க. பழையபடி நாம வாழ்ந்து காட்டணும் மாமா.
அம்மாடி, இதுக்கெல்லாம் நான் உனக்கு எப்படி கைமாறு செய்ய போறேன்னு தெரியல கண்மணி.
நீங்க பழையபடி பிசினஸ்மேன் சோமசேகரா அந்த ராஜ கம்பீரத்தோட வரணும். அதுதான் நீங்க எனக்கு செய்ய போற கைமாறு.
நிச்சயம் நிச்சயம் அந்த நம்பிக்கையை என்னால் உனக்கு தர முடியும் கண்மணி. நாம வாழ்ந்து காட்டுவோம்.
என்னங்க, போறப்ப உங்ககிட்ட சொல்லாம போயிட்டேன், மன்னிச்சிருங்க. வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இப்போ அது பிரச்சனை இல்லை கண்மணி. இது வரைக்கும் நீ 3 லட்ச ரூபா கொடுத்துருக்க. இவ்வளோ பெரிய பணத்தை உன்னால் எப்படி புரட்ட முடிஞ்சது? இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை உனக்கு யார் கொடுத்தா?
நேரம் வரும்போது நானே சொல்றேங்க. இப்ப எதுவும் கேட்காதீங்க.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு கண்மணி. ப்ளீஸ் எப்படின்னு சொல்ல.
எனக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணது கடவுள்.
வாழ பிறந்தேன், வாழ பிறந்தேன், வாழ்ந்து காட்டுகிறேன். வாழ்க்கை என்னை கேலி செய்தாலும் வாழ்ந்து காட்டுகிறேன். வாழ பிறந்தேன், வாழ பிறந்தேன், வாழ்ந்து காட்டுகிறேன். வாழ்க்கை என்னை கேலி செய்தாலும் வாழ்ந்து காட்டுகிறேன். மழையோ வெயிலோ தென்றலோ புயலோ இரவோ பகலோ உறவோ பகையோ வாழ்ந்து காட்டுகிறேன், நான் வாழ்ந்து காட்டுகிறேன். வாழ்ந்து காட்டுகிறேன், நான் வாழ்ந்து காட்டுகிறேன். வாழ பிறந்தேன், வாழ பிறந்தேன், வாழ்ந்து காட்டுகிறேன். வாழ்க்கை என்னை கேலி செய்தாலும் வாழ்ந்து காட்டுகிறேன். மழையோ வெயிலோ தென்றலோ புயலோ இரவோ பகலோ உறவோ பகையோ வாழ்ந்து காட்டுகிறேன், நான் வாழ்ந்து காட்டுகிறேன். வாழ்க்கை என்பது சோலைவனமா மலர்ந்து காட்டுகிறேன். வாழ்க்கை என்பது பாலைவனமா கடந்து காட்டுகிறேன். ஓ வாழ்க்கை என்பது கண்ணீர் என்றால் துடைத்து காட்டுகிறேன். வாழ்க்கை என்பது பந்தயம் என்றால் ஜெயித்து காட்டுகிறேன். கரையும் சேர்ந்தே நிலவென்பது, காம்பும் சேர்ந்தே மலர் என்பது, இரவும் சேர்ந்தே நாள் என்பது, துயரம் சேர்ந்தே வாழ்வென்பது. துன்பத்தை எல்லாம் எருவாக்கி இன்பத்தை வாழ்வில் உருவாக்கி, துன்பத்தை எல்லாம் எருவாக்கி இன்பத்தை வாழ்வில் உருவாக்கி வாழ்ந்து காட்டுகிறேன், நான் வாழ்ந்து காட்டுகிறேன். வாழ்ந்து காட்டுகிறேன், நான் வாழ்ந்து காட்டுகிறேன். வாழ பிறந்தேன், வாழ பிறந்தேன், வாழ்ந்து காட்டுகிறேன். வாழ்க்கை என்னை கேலி செய்தாலும் வாழ்ந்து காட்டுகிறேன். மழையோ வெயிலோ தென்றலோ புயலோ இரவோ பகலோ உறவோ பகையோ வாழ்ந்து காட்டுகிறேன், நான் வாழ்ந்து காட்டுகிறேன். வாழ்ந்து காட்டுகிறேன், நான் வாழ்ந்து காட்டுகிறேன். உல்லல்லலா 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 உல்லல்லலா.